Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. கடந்த 2024ஆம் ஆண்டில் மோடி அரசு, சாரி என்டிஏ அரசு, ஏன்னா இப்பதான் பிஸ்கெட் ஜேபி கட்சி மத்தியில் மைனாரிட்டி ஆயிட்டாங்க இல்லைங்களா? கூட்டணி கட்சிகள் கொடுத்த ஆதரவு சீட்டு எண்ணிக்கையின் மூலமாக பாருங்க என்டிஏ மெஜாரிட்டி அடைந்து ஆட்சியில் உட்கார்ந்துருக்காங்க. சோ மோடி அரசு அல்ல, என்டிஏ அரசு. சோ என்டிஏ அரசு கடந்த 2024ஆம் ஆண்டில் வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் கொண்டு வந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கொண்டு வரப்பட்ட அந்த சட்டம் சம்பந்தமான பின்னணியையும் அதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு நேற்றைக்கு முன்தினம் கொடுத்த தீர்ப்பை குறித்தும் தான் இந்த காணொலிக்குள்ள விரிவாக பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். நேற்றைக்கு முன்தினம் இந்த மாதம் செப்டம்பர் 15ஆம் தேதி அன்று உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் சம்பந்தமாக தொடரப்பட்ட வழக்கில் கொடுத்த தீர்ப்பை பார்ப்பதற்கு முன்பாக இந்த சட்டத்தை எதற்காக கொண்டு வந்தார்கள், என்ன காரணத்தை முன்னிறுத்தி கொண்டு வந்தார்கள், எதை உள்நோக்கமாக வைத்து கொண்டு வந்தார்கள், கொண்டு வரப்பட்ட இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் எதை உள்ளடக்கிய எதை குறிவைத்தே இருந்தது என்பதன் பின்னணியை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருவோம். கோவில், இந்துக்களின் கோவில்களை பராமரிப்பதற்கும் இந்துக்களின் கோவில்களுக்கு சொந்தமான சொத்துக்களை நிர்வகிக்கும் பொறுப்பு பாருங்க மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் தான் பாருங்க இந்து கோவில்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் எல்லாத்தையும் பாருங்க நிர்வாகம் செய்யப்படுகிறது. அதே போல்தான் பாருங்க இந்த வக்ஃபு போர்டு, வக்ஃபு வாரியம் என்பது இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தலங்கள், இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தலங்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் அனைத்தையும் நிர்வாகம் செய்வதுதான் பாருங்க இந்த வக்ஃபு வாரியம் என்பது. வக்ஃபு என்கின்ற இந்த சொல்லுடைய அர்த்தம் அரபிக் மொழியில் என்னன்னு சொல்றாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட மதத்திற்காகவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காகவோ ஒரு சொத்தை தானமாக வழங்கப்படுவதற்கு பெயர் தான் வக்ஃபு என்பது அரபி சொல்லோட அர்த்தம்னு சொல்றாங்க. Property in the name of God, கடவுளின் பெயரால் உள்ள சொத்துக்களை நிர்வகிக்கும் பொறுப்பு கொண்டதுதான் இந்த வக்ஃபு போர்டு, வக்ஃபு வாரியம் என்பது. இந்த வக்ஃபு வாரியத்திற்கென்று வக்ஃபு வாரிய சட்டம் 1954ஆம் ஆண்டில் கொண்டு வரப்படுகிறது. அப்படி 1954ஆம் ஆண்டில் கொண்டு வரப்பட்ட இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தில் சில திருத்தங்களை 1995ஆம் ஆண்டில் செய்கிறாங்க. அதற்கு பிறகு 2013ஆம் ஆண்டில் இதே வக்ஃபு வாரிய சட்டத்தில் சில திருத்தங்களை செய்யறாங்க. அன்று முதல் 2013ஆம் ஆண்டு முதல் செய்த திருத்தங்கள் அப்படியே தான் தொடர்ந்து இருக்கு. இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தில் தான் பாருங்க 2024ஆம் ஆண்டில் யூனியன் கவர்மெண்ட் 40க்கும் மேற்பட்ட திருத்தங்களை கொண்டு வராங்க. ஒரு சட்டத்துல ஏதாவது திருத்தங்களை கொண்டு வராங்கன்னு சொல்லும் போது 1, 2, 5 அல்லது 10, மேக்சிமம் 10 திருத்தங்கள் வரை கொண்டு வருவாங்க. ஆனால் பாருங்க முதல் முறையாக இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவில் பாருங்க 40க்கும் மேற்பட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. சுமார் 12 பேர்கள் இந்த வக்ஃபு வாரியத்தில் உறுப்பினர்களாக இருப்பவர். 2 நாடாளுமன்ற உறுப்பினர், 2 சட்டமன்ற உறுப்பினர், 2 பார் கவுன்சில் உறுப்பினர், 2 மூத்த மல்லிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர், 4 அரசு நியமனம் செய்யப்படுகின்ற உறுப்பினர். மொத்தம் பாருங்க 12 உறுப்பினர்கள் கொண்டது இந்த வக்ஃபு வாரியம். இந்த இடத்துல இருந்துதான் பாருங்க பிஃபோர் ஆஃப்டர் இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கு முன்பாக இருந்த இந்த 12 பேர்கள் யார் யாரு, கொண்டு வந்ததற்கு பின்பாக இந்த 12 பேருக்குள்ள இருக்க போவது யார் யாரு. சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கு முன்பாக இந்த வக்ஃபு போர்டுல இருக்கிற 12 பேர்களும் பாருங்க இஸ்லாமியர்கள். இந்த சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்ததற்கு பிறகு 12 பேர்கள் இஸ்லாமியர்கள் மட்டுமே உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய இந்த 12 பேர்கள்ல 2 பேர் பாருங்க இஸ்லாமியர்கள் அல்லாத வேற மதத்தை சேர்ந்தவங்களை உறுப்பினர்களாக கொண்டு வரணும். இந்த மாதிரி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்ததை அடுத்து இஸ்லாமிய தலைவர்கள் முன்வைக்கப்படுகின்ற கேள்வி, வக்ஃபு வாரியத்துக்குள்ள இருக்கிற 12 மெம்பர்கள்ல 2 மெம்பர் வேற மதத்தை சேர்ந்தவங்க இருக்கணும்னு சொல்றீங்க, சட்ட திருத்தம் கொண்டு வரீங்க. அப்போ நாங்க வேற மதத்தை சார்ந்த ஒரு போர்டுக்குள்ள, கோவிலுக்கு சொந்தமான ஏதாவது ஒரு போர்டுக்குள்ள வாரியத்துக்குள்ள நாங்க மெம்பரா இருக்க முடியுமா? அடுத்து பாருங்க ரெண்டாவது, இதுதான் மிக முக்கியமான திருத்தம், இந்த பவர். இதற்கு முன்பாக வக்ஃபு வாரியத்துக்குள்ள இருக்கிற மெம்பருக்கு தான் பாருங்க ஒரு சொத்துக்களை பராமரிப்பது குறித்தோ ஒரு முடிவுக்கு வருவதை குறித்தோ ஏதாவது வில்லங்கம் ஏற்பட்டால் உட்கார்ந்து பேசி கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பண்ணி தீர்த்து வைக்கிற பவரை பாருங்க வக்ஃபு வாரியம் மெம்பர் கிட்ட தான் இருந்தது. இனிமே அப்படி இருக்கக்கூடாது. இந்த வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான நிலங்களை பராமரிப்பதாக இருக்கட்டும், ஏதாவது பிரச்சனை வந்தா தீர்ப்பதாக இருக்கட்டும், அப்படி பிரச்சனை வருகின்ற பட்சத்துல ஒரு முடிவு எடுக்கிற ஒட்டுமொத்தமான பவர் பாருங்க கலெக்டர் கிட்ட தான் இனிமே இருக்கும். புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்த மசோதால அதிகப்படியான பவர்ஸ் யாருக்கு கொடுக்குறாங்கன்னா மாவட்ட ஆட்சியர்களுக்கு தான் கொடுக்குறாங்க. அடுத்து பாருங்க ட்ரிபியூனல், இந்த தீர்ப்பாயத்துக்குள்ள கொண்டு வரப்படுகின்ற திருத்தம். இதற்கு முன்பாக பாருங்க இந்த வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான சொத்துக்கள்ல ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலோ, ஏன் சொத்தை இந்த மாதிரி தெரியாம இதை போல எடுத்துக்கினாங்கப்பா என்னன்னு பாருங்க அப்படின்னு யாராவது வந்து முறையிட்டால் ட்ரிபியூனல்ல தான் பாருங்க முறையிட வேண்டும். அவங்க சொல்ற அந்த தீர்ப்பாயம் ட்ரிபியூனல் கொடுக்கிற தீர்ப்பு தான் பாருங்க இறுதியானது. அதை எதிர்த்து வேற எங்கேயும் போக முடியாது. அப்படி இருக்கக்கூடாது. ஏன் இருக்கணும்? தீர்ப்பாயம் கொடுக்கின்ற தீர்ப்பு இறுதியாக இருக்கக்கூடாது. இந்த தீர்ப்பாயம் தீர்ப்பு கொடுத்துட்டா கூட பாருங்க, எனக்கு அந்த தீர்ப்புல உடன்பாடு இல்லைன்னு சொல்கின்ற பட்சத்துல அதை எதிர்த்து அப்பீல் பண்ணி ஹைகோர்ட்டுக்கோ சுப்ரீம் கோர்ட்டுக்கோ போகலாம். அதன் மூலமாக கொண்டு வரப்படுகின்ற இந்த சட்ட திருத்தம். ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்ட்ரேஷன், சொத்துக்களை பதிவு செய்கின்ற முறை இதற்கு முன்பாக எப்படி இருந்ததோ தெரியாது. ஆனால் இப்போ இனிமே இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்ததற்கு பிறகு வக்ஃபு வாரியத்திற்கென்று சொந்தமாக ஏதாவது ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யணும்னு சொன்னா நார்மல் ஃபார்மாலிட்டிஸ், சாதாரண ஒரு நபர் நிலம் வாங்கும் போது பதிவு செய்யப்படும் போது என்னென்ன முறைகளை மேற்கொள்ளப்படுகிறதோ அவை அனைத்தையும் பாருங்க இனிமேல் வருகின்ற நாட்களில் வக்ஃபு வாரியத்திற்கென்று ஏதாவது ஒரு சொத்துக்களை பதிவு செய்யப்படும் போது மேற்கொள்ளப்பட வேண்டும். ஒருவேளை வக்ஃபு வாரியத்திற்கென்று பதிவு செய்யப்படுகின்ற அந்த சொத்துக்கள்ல ஏதாவது வில்லங்கம் இருக்குன்ட்டு யாராவது வந்து அப்பீல் பண்ணாங்கன்னா அது குறித்து பாருங்க கலெக்டர் தான் இறுதியான முடிவு எடுப்பார். அதே மாதிரி பெண்கள் பிஃபோர் ஆஃப்டர் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கு முன்பாக வரை பாருங்க அந்த வக்ஃபு வாரியத்துக்குள்ள எந்த பெண்களும் உறுப்பினர்களாக இருக்கக்கூடாதுன்ற ஒரு சட்டம் இனிமே அப்படி இருக்கக்கூடாது. இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்ததற்கு பிறகு வக்ஃபு வாரியத்துக்குள்ள பெண்களும் தாராளமாக மெம்பராக இருக்கலாம். அடுத்து வருமானம். இதற்கு முன்பாக வரை பாருங்க, வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான சொத்துகளில் இருந்து வருகின்ற வருமானத்தை குறித்த விவரங்களை வெளிப்படைத்தன்மை இல்லாமல் வெளிப்படையாக காட்டாமல் தான் இருக்கிறாங்க. ஆனால் இனிமே அப்படி இருக்கக்கூடாது. புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்தத்தின்படி வக்ஃபு வாரியத்திற்கென்று இருக்கிற சொத்துக்களின் மூலமாக வருகின்ற வருமானம் என்னென்ன வருது, எவ்வளவு வருகிறது அப்படின்ற ஒரு முழு விவரத்தையும் பாருங்க வெளிப்படையாக ஒட்டுமொத்தமா சமர்ப்பிச்சணும் அரசாங்கத்துக்கு. இந்த மாதிரி ஒரு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்ததை அடுத்தும் கேட்கிற கேள்விகள் இஸ்லாமிய தலைவர்கள் தரப்புல இருந்து, இது முழுக்க முழுக்க வக்ஃபு வாரியத்தோட பவரை குறைக்கிற முயற்சி. முதல்ல வக்ஃபு வாரியத்திற்கென்று இருக்கிற ஒட்டுமொத்தமான பவரை எடுத்து கலெக்டர் கிட்ட கொடுக்குறான்னு ஒரு திருத்தத்தை கொண்டு வந்துட்டீங்க. அது மட்டுமல்லாமல் திடீரென்று ஒட்டுமொத்தமான வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான சொத்துக்களின் வருமானம் எவ்வளவு வருகிறது அப்படின்ற ஒரு விவரத்தையும் கொடுக்க சொல்றீங்க. இதெல்லாம் எதுக்காக பண்றீங்க? வக்ஃபு வாரியத்தோட பவரை மொத்தமா நீங்க அரசு எடுத்துக்க பாக்குறீங்களா அப்படின்னு பாருங்க இஸ்லாமிய தலைவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டு. அதே மாதிரி இந்த 12 உறுப்பினர்களில் இஸ்லாமியர்கள் அல்லாத வேற மதத்தை சேர்ந்த 2 பேர் உறுப்பினர்களாக இருக்கணும்னு சொல்கின்ற இந்த விஷயமும் பாருங்க ஒட்டுமொத்தமா எங்களோட கட்டமைப்பையே தகர்த்து விடக்கூடியதாக இருக்கிறது. என்ன பாருங்க, வேற மதத்தை சேர்ந்த 2 உறுப்பினர்கள் இந்த வாரியத்துக்குள்ள மெம்பர்களாக இருந்தா கூட பெருசா எதையும் செய்ய முடியாது. அதற்கு காரணம் பாருங்க, இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான மசூதிகளை சுத்தி இருக்கிற சொத்துகள் எந்த சமயத்துல எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நாங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவோம். அப்படி எந்த நேரத்துல அந்தந்த இடத்துக்குள்ள போகின்ற அந்த இடத்துக்குள்ள இருக்கிற வழிபாடை குறித்தோ கலாச்சாரங்களை குறித்தோ வேற மதத்தை சேர்ந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. அதனால வேற மதத்தை சேர்ந்தவங்க மெம்பர்களாக வந்து கூட பெருசா எதையும் செய்ய முடியாது.
மசூதிகள், தர்காக்கள் என்று வக்ஃபு நிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சொத்துக்களையும் அந்த வக்ஃபு நிறுவனங்களிலே நடக்கக்கூடிய நிர்வாக அமைப்புகளையும் கண்காணித்து முறையாக செயல்படுத்துவதற்கு முஸ்லிம்களால் தான் முடியும். அந்த கலாச்சாரம், அந்த பண்பாடு, அந்த வணக்க வழிபாட்டு முறைகள் எல்லாம் தெரிந்தவர்கள் எந்த நேரத்திலும் உள்ளே சென்று பார்த்து பார்வையிட்டு கண்காணிக்கக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு தான் இருக்கிறது. இதுல முஸ்லிம் அல்லாதவர்களும் இடம்பெறலாம் என்பது நாம் எதிர்க்கக்கூடியதாக இல்லை. ஆனால் அவர்களுடைய பங்களிப்பினாலே எந்த விதமான பலனும் ஏற்பட போவதில்லை.
அடுத்த திருத்தம் பாருங்க, வாரியத்திற்கே உரிமை. இப்போ ஒரு வக்ஃபு வாரியத்திற்கென்று சொந்தமான ஒரு இடம் இருக்குன்னு சொல்லும் போது அந்த இடம் இதற்கு முன்பாக வேற்று மதத்தை சேர்ந்தவங்களோட சொந்தமாக இருக்கலாம், வேற்று மதத்தோட வழிபாடுகளுக்கு சொந்தமாக இருக்கலாம். அப்படி சொந்தமாக இருக்கிற பட்சத்துல அது வக்ஃபு வாரியத்திற்கென்று சென்று விட்டால் அதை வேற்று மதத்தை சேர்ந்தவங்க யாருமே அதர்ஸ் யாரும் பாருங்க உரிமை கோர முடியாதுன்ற ஒரு நிலைமை இருக்கிற இந்த இடத்துல பாருங்க ஒரு திருத்தம். இனிமேல் அப்படிலாம் இருக்க முடியாது. யாராவது உரிமை கோரினால் அவங்க உரிமை கோருகின்ற அந்த இடத்துக்கு உண்மையில் உரிமை இருக்கிறதா அப்படின்ற ஒரு விஷயத்தை பாருங்க கலெக்டர் செக் பண்ணுவாரு. அப்படி கலெக்டர் பாருங்க செக் பண்ணி, ஆமாங்க அவங்க சொன்ன மாதிரி இதற்கு முன்பாக இந்த இடம் பாருங்க இவங்களுக்கு சொந்தம் தான் அப்படின்ற ஒரு விஷயம் பாருங்க முறைப்படி பத்திரத்தில் இருக்கிற ஆதாரங்களை சமர்ப்பித்து விட்டால் தாராளமாக பாருங்க வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான இடத்துக்கு அவங்க உரிமை கோரலாம் அப்படின்ற ஒரு திருத்தம். அடுத்து பாருங்க, முக்கியத்துவம். இஸ்லாம் மதத்துக்குள்ளவே இருக்கவங்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக. இஸ்லாம் மதத்துக்குள்ள இருக்கிற எல்லாருமே இஸ்லாமியர்களாக இருந்தாலும் ஆனா வேற வேற சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கிற வேற வேற சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் பாருங்க இனிமே இந்த வக்ஃபு வாரியத்துக்குள்ள அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த திருத்தங்களும் பாருங்க, சொத்துக்களை குறித்து நீக்கப்படும் சொத்துகள் புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்த மசோதா தொடங்குவதற்கு முன்பாகவோ அல்லது தொடங்குவதற்கு பின்பாகவோ கூட ஒரு வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான இடத்தை குறிப்பிட்டு இந்த இடம் அரசுக்கு சொந்தமானது என்கின்ற ஒரு விஷயம் ஆதாரபூர்வமாக அறிவிக்கிற பட்சத்துல இனிமேல் பாருங்க வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமாக இருந்த அந்த இடம் வக்ஃபு வாரியத்திற்கு இனிமேல் சொந்தமாக இருக்காது. இப்படி கொண்டு வரப்பட்ட 40க்கும் மேற்பட்ட சட்ட திருத்தங்கள்ல அதிகப்படியானது பெரும்பாலானவை பாருங்க இந்த சொத்துக்களை குறித்தே தான் இருக்குது. கொண்டு வரப்பட்ட இந்த 40க்கும் மேற்பட்ட சட்ட திருத்தங்கள்ல சில திருத்தங்களை மட்டும்தான் எடுத்து போட்டிருக்கோம். அப்படி எடுத்து போட்ட சில திருத்தங்களில் கூட பாருங்க சொத்துக்களை குறித்தே இருக்கு. அப்போ சொத்துக்கள் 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 சொத்துக்கள்னு சொல்லும் போது இவங்க எதை முன்வைத்து இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்கன்ற ஒரு கேள்வியை கேட்பாங்க இல்லைங்களா? அப்படி கேட்கும் போது இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை என்ன சொல்றாங்க, இதற்கு முன்பாக வக்ஃபு வாரியத்துல எந்த ஒரு பிரச்சனை இல்லாம ஸ்மூத்தா தான் இருந்தது. ஆனால் புதிதாக யூனியன் கவர்மெண்ட் கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாகத்தான் பாருங்க அதிகப்படியாக வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான இடங்களை ஆக்கிரமிப்பு செய்வதற்கோ ஆட்டையை போடுறதுக்கோ வாய்ப்பு இருக்கக்கூடிய வகையிலான ரொம்ப லேசான அதிகப்படியான வழியை யூனியன் கவர்மெண்ட் தான் பாருங்க புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக உருவாக்கி கொடுக்குறாங்க. எங்கேயோ இடிக்குது இல்லைங்க. புதிதாக கொண்டு வரப்பட்ட அந்த 40க்கும் மேற்பட்ட சட்ட திருத்தங்களில் பெரும்பாலான சட்ட திருத்தங்கள் சொத்துகள் சொத்துகள் சொத்துகள்னு சொத்துக்களை சுத்தி சுத்தியே வரது. எங்கேயோ இடிக்குது இல்லைங்க.
I rise to move for leave to introduce the Waqf Amendment Bill 2024.
Fundamentally, this is an attack on Constitution. Through this bill, they are putting a proviso that non-Muslims also be the member of the governing council. Sir, this is, sir, whether, sir, through you, sir, I would like to ask a question to the government. Whether we think about the Supreme Court constitute the Board of Ayodhya, whether anybody can think that a non-Hindu be the part of Ayodhya Mandir Board, sir? Sir, we are believing in, sir, I told that. Anybody can believe that the Temple Devaswom Board can a non-Hindu? This provision, anybody, non-Muslims also be part of Waqf Council, is directly an attack on the faith and freedom of religion.
That the Constitution is supreme and it has to be protected. But today, we see that this government is blatantly going against the Constitution. This bill is just not against the Constitution, it's against federalism, it's against a religious minority, it is against human beings.
Waqf board நீண்ட நெடுங்காலமாக தனித்து இயங்கி வருவதை நாம் அறிவோம். ஒவ்வொரு மதத்திற்கும் அந்த சுதந்திரம் இருக்கிறது. இந்திய அரசமைப்பு சட்டம் மதச்சார்பின்மையை உயர்த்தி பிடிக்கிற நிலையில் அரசு மதம் சார்ந்த நிலைப்பாட்டை எடுப்பது, மதங்களின் சுதந்திரத்தில் தலையிடுவது மிகுந்த ஆபத்தானது, மக்களின் ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடியது. எனவே இந்த மசோதாவை துவக்க நிலையிலேயே, அறிமுக நிலையிலேயே நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எதிர்க்கிறேன்.
Property is the question which can be decided by the only the civil court, but no any authority. Under which law this power has been given to decide the property, title of the property, how it can be done? Civil law will be taken away. This bill is completely contrary to the constitutional morality.
இது அரசியல் சட்ட அடிப்படையில் செல்லத்தக்கதல்ல என்பது தெளிவாக தெரிந்ததற்கு பின்னரும் இதை அறிமுகப்படுத்துகிறார்கள் என்றால் இவர்கள் ஜனநாயக அரசியல் அமைப்பை வழிநடத்துவதற்குரிய தகுதியை இழந்து விட்டார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. அது மட்டுமல்ல, குறிப்பாக குறிவைத்து இஸ்லாமியர்களை தாக்குகிற போக்குத்தான் இது. தேசிய விடுதலை இயக்கத்தில் மதிப்பற்ற அதிக உயிர்களை பறிகொடுத்தவர்கள் இஸ்லாமியர்கள் தான். அந்த இஸ்லாமியர்களை தேசிய விடுதலை இயக்கத்தில் பங்கு பெறாதவர்கள் குறிவைத்து வேட்டையாடுவது.
அவர்களை தொடர்ந்து புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்த மசோதாவிற்கு இஸ்லாமிய தலைவர்கள் கிட்ட இருந்து அதிகப்படியான எதிர்ப்பு. ஏன் இவ்வளவு எதிர்ப்பு? இத்தனை ஆண்டு காலம் இல்லாமல் திடீரென்று புதிதாக இந்த சட்டத்தில் இவ்வளவு திருத்தங்களை செய்து கொண்டு வரப்பட வேண்டிய அவசியம் என்ன? இதற்கு பின்னணியில் மறைந்திருப்பது அதிகப்படியானது சொத்துக்கள் மதிப்பு தான் வருது. நம்ம நாட்டில் உள்ள துறைகளுக்கு சொந்தமான சொத்துக்கள் அதிகப்படியாக சொத்துக்கள் இருக்கும் துறை எதுன்னா ரயில்வே துறை, ரெண்டாவது பாருங்க பாதுகாப்பு துறை, மூன்றாவது வக்ஃபு வாரியத்துக்கிட்ட தான் அதிகமான சொத்துக்கள் இருக்கு. சுமார் 8.72 லட்சம் சொத்துகள், 9.4 லட்சம் ஏக்கர்கள், அதாவது 9,40,000 ஏக்கர் நிலம். அந்த நிலத்துல இருக்கிற சுமார் 3.56 லட்சம் எஸ்டேட். இப்படி வக்ஃபு வாரியத்தோட சொத்துக்கள் மொத்தத்தையும் கணக்கு போடுதான் சொல்றாங்க பாருங்க. நம்ம நாட்டில் இருக்கிறதுலயே அதிகப்படியான சொத்துகள் ரயில்வே துறை, பாதுகாப்பு துறை, அதற்கு அடுத்தபடியாக வக்ஃபு வாரியத்துறை. சரி, இவ்வளவு சொத்துகள் வக்ஃபு வாரியத்துக்கிட்ட இருக்கின்ற ஒரு விவரத்தை மொத்தமா கணக்கு போட்டு சொல்லி இந்த சட்ட திருத்த மசோதாக்களை கொண்டு வர வேண்டிய அவசியம் என்னங்க? இதுதான் NDA அரசு இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் கொண்டு வந்ததற்குண்டான பின்னணி. இப்ப பாருங்க, அந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் உச்ச நீதிமன்றம் நேற்றைக்கு முன்தினம் கொடுத்த தீர்ப்பு கரண்ட் விஷயத்துக்குள்ள வந்துடும். ஃபர்ஸ்ட் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு இந்த வழக்கில் கொடுத்த தீர்ப்புல மிக முக்கியமாக முதலில் சொல்லியிருப்பது, இந்த சட்டத்தை முழுமையாக தடை செய்ய இயலாது, ரத்து செய்யவும் இயலாது. ஆனால் இந்த சட்டத்தில் விதிக்கப்பட்டுள்ள சில அம்சங்கள் மற்றும் சில பிரிவுகளுக்கு வேண்டுமானால் தடை செய்யலாம் என்று சில பிரிவுகளையும் சில அம்சங்களையும் உச்ச நீதிமன்றம் தடை செஞ்சிருக்காங்க. ஆனால் அப்படி செய்த தடையில் பாருங்க, ஒரு சிலருக்கு அது திருப்தியாகவும் ஒரு சிலருக்கு அதிருப்தியாகவும் உள்ளது. கொண்டு வந்த இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்து 100க்கும் மேற்பட்ட வழக்குகள் நீதிமன்றத்தில் பதிவாகுது. அதில் மிக முக்கியமாக இந்த சட்டத்தை எதிர்த்து வழக்கு தொடர்ந்ததில் இஸ்லாமிய அமைப்புகள், திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளும் அடங்கும். இப்படி பல தரப்பில் இருந்து 100க்கும் மேற்பட்ட வழக்குகள் இந்த சட்டத்தை எதிர்த்து தொடர்ந்த நிலையில் இந்த வழக்கில் வந்த தீர்ப்பை அனைத்து கட்சிகளும், திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போன்ற அனைத்து கட்சிகளும் வரவேற்பதாக சொல்லியிருக்காங்க. இப்போ அனைத்து கட்சிகளும் தமிழ்நாட்டில் இந்த தீர்ப்பை வரவேற்கும் அளவுக்கு இந்த தீர்ப்பில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்குங்க? மிக முக்கியமாக இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரும்போது செய்யப்பட்ட டிசைன்ல கொடுக்கப்பட்ட அதிகாரம் மாவட்ட ஆட்சியருக்கு. இது வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான ப்ராப்பர்ட்டி, சொத்து என்று அறிவிக்கப்பட்ட அந்த சொத்து வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான சொத்தா அல்லது அரசாங்கத்திற்கு சொந்தமான சொத்தா என்பதை தீர்மானிக்கும் அதிகாரம் இந்த சட்ட திருத்தத்தில் மாவட்ட ஆட்சியருக்கு வழங்கப்பட்டது. அந்த அதிகாரத்திற்கு, இந்த சட்ட திருத்தத்தில் மாவட்ட ஆட்சியருக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்திற்கு உச்ச நீதிமன்றம் தடை விதிக்கிறார். அடுத்து வக்ஃபு வாரியத்திற்கு யாராவது சொத்துக்களை தானமாக வழங்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் 5 ஆண்டுகள் இஸ்லாமியராக இருந்திருக்க வேண்டும். அப்படி 5 ஆண்டுகள் இஸ்லாமியராக இருக்கிற பட்சத்தில் தான் ஒருவர் வக்ஃபு வாரியத்துக்கு சொத்துக்களை தானமாக வழங்க முடியும் என்கின்ற பிரிவை உச்ச நீதிமன்றம் தடை பண்றாங்க. அடுத்து உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் அதிருப்தி மற்றும் எதிர்ப்பு. எப்படிங்க இதை போன்ற ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்க? வக்ஃபு வாரியத்தில் மாநில அளவில் உறுப்பினர்கள், மத்திய அளவில் உறுப்பினர்கள் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் சேரலாம், சேர்க்கலாம் அப்படின்ட்டு உச்ச நீதிமன்றம் சொல்லி இருப்பது எந்த வகையில நியாயம்? மாநில வக்ஃபு வாரியத்தில் சேர்க்கப்படும் முஸ்லீம் அல்லாத உறுப்பினர்களின் எண்ணிக்கை 3 தாண்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த 3 உறுப்பினர்கள் கூட இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை மாநில அளவில் சேர்க்கணும்னு சொல்லும் போது அப்ப இதே விதி மற்ற ஆலயங்களுக்கும் அந்த ஆலயங்களை கட்டுப்படுத்தும் துறைகளுக்கும் பொருந்துமா? அதே மாதிரி மத்திய வக்ஃபு வாரியத்தில் முஸ்லிம் அல்லாத 4 உறுப்பினர்களை தாண்டக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப இஸ்லாமியர் அல்லாத 4 உறுப்பினர்களை சேர்க்கலாம்னு சொல்லும் போது இது எப்படி நியாயமா இருக்கும்? மாவட்ட ஆட்சியருக்கு இந்த புதிய சட்ட திருத்தம் வழங்கிய அதிகாரத்தை சுப்ரீம் கோர்ட் ஒரு பக்கம் தடை செய்வது நல்ல விஷயமா இருந்தாலும், ஆனால் நிறைய பிரிவுகளுக்கும் நிறைய அம்சங்களுக்கும் தடை விதிக்காமல் போனது மிகப்பெரிய வருத்தத்தையும் அதிர்ச்சியையும் அளிக்கிறது. இப்படி யார் சொல்றதுங்க? இஸ்லாமிய அமைப்புகள் சொல்வது. அது கூட நாங்க ஏன் இந்த தீர்ப்பு வந்ததற்கு பிறகு இவ்வளவு அதிர்ச்சியில சொல்றோம்னு சொன்னா, மிக முக்கியமான விஷயத்திற்கு தடை விதிக்காமல் போனது. பயன்பாட்டில் உள்ள, பயன்பாட்டு வழியே வந்த ஒரு வக்ஃபு ப்ராப்பர்ட்டி திடீர்னு வக்ஃபு வாரிய பயன்பாட்டில் உள்ள அந்த சொத்துக்கு ப்ராப்பர் டாக்குமெண்ட், முறையான ஆவணங்கள் தேவைன்னு கேட்கிற பட்சத்துல, இல்லைங்க ரொம்ப வருஷமாகவே வக்ஃபு யூசர்ல இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் ஏத்துக்க மாட்டோம். முறையான ஆவணம் தேவை அப்படின்னு இந்த புதிய சட்ட திருத்தத்துல கொண்டு வந்திருக்கும் அந்த பிரிவுக்கு தடை விதிக்காமல் போனது எங்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் இந்த பிரிவுக்கு சுப்ரீம் கோர்ட் தடை விதிக்காமல் போனதால் பல நூற்றாண்டுகளாக இருக்கும் மசூதிகளோ அல்லது கல்லறைக்கோ கூட ஆபத்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த சட்ட திருத்தத்தில் கொண்டு வரப்பட்ட மிக முக்கியமான அதிகாரங்கள் மாநில அரசுகளுக்கு வழங்கப்பட்டது. அந்த பிரிவுகளுக்கும் பாருங்க சுப்ரீம் கோர்ட்டு தடை விதிக்காமல் போயிடுறாங்க. சோ மாநில அரசுகளுக்கென்று இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி எந்த மாநிலத்தில் வேண்டுமானாலும் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான மசூதி, கல்லறைகள் மற்றும் வக்ஃபு வாரிய சொத்துக்களை மாநில அரசுக்கென்று இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி எது வேண்டுமானாலும் பண்ணலாம். எது வேண்டுமானாலும்னா எது வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் இந்த புதிய சட்ட திருத்த மாநில அரசுகளுக்கு வழங்கும் அதிகாரத்தை பயன்படுத்தி முக்கியமாக வட மாநிலங்கள்ல இருக்கிற மாநில அரசுகள் எது வேண்டுமானாலும் பாருங்க இந்த சட்டம் வழங்கும் அதிகாரத்தை பயன்படுத்தி இஸ்லாமியர்களுக்கு எதிராக பண்ணலான்னு இஸ்லாமிய அமைப்பு பயப்படுறாங்க, அச்சப்படுறாங்க. அவர்கள் அச்சப்படுவதற்கும் அதிர்ச்சி அடைவதற்கும் நிறைய காரணங்கள் உண்டு. அது குறித்து நாடு முழுக்க இருக்கிற பிரச்சனைகளை குறித்து, மசூதிகளுக்கு எதிராக நடக்கும் பிரச்சனைகள் குறித்து நம்ம ஏற்கனவே நிறைய காணொலி பதிவு பண்ணியிருக்கோம். சோ எது எப்படி இருந்தாலும் மோடி அவர்கள் தலைமையிலால் அமைந்த இந்த என்டிஏ அரசு கொண்டு வரப்பட்ட வக்ஃபு வாரிய புதிய சட்ட திருத்தத்திற்கு ஒரு சில பிரிவுகளுக்கு உச்ச நீதிமன்றம் தடை விதிச்சிருக்காங்க. ஒரு சில பிரிவுகளுக்கும் ஒரு சில விதிகளுக்கும் கண்டிப்பாக தடை விதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சோ அடுத்தடுத்து வந்திருக்கும் இந்த தீர்ப்பை குறித்து அடுத்த நகர்வு என்ன என்பதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த இந்த தீர்ப்பு சம்பந்தமாகவும் இந்த தீர்ப்பில் கூறப்பட்டுள்ள விதிகளை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.